பெருங்குடி மக்களே, மீனவ பெருங்குடி மக்களே, சுற்றுலா பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, பணியாற்றுகிற அன்பர்களே, நண்பர்களே, அயல்நாட்டிலே வசிக்கிற அன்பர்களே, நண்பர்களே, தமிழ் அறிஞர்களே, தமிழ் சான்றோர் பெருமக்களே, தினந்தோறும் உழைக்கின்ற உத்தமர்களே, தினந்தோறும் உழைக்கின்ற உத்தமர்களே, வருங்காலத்தை வளமாக்க இருக்கிற இளைஞர்களே, வணக்கம்.
சாப்பிட்டியா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். காடு காட்டை நாம் வாய்ஸ் வரல. ஆ, இப்போ வரும் வாய்ஸ். இப்பொழுது வாய்ஸ் நன்றாக கிளியராக தெரியுதா? இந்த பௌர்ணமி ஏழு மணிக்கு பௌர்ணமி ஆரம்பிக்கிறது. Okay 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 okay. முடியல. சிறப்பு. நன்றாக தெரிகிறதா? நன்றாக தெரிகிறதா? சொல்லலாம். காடெல்லாம் நம்ம காத்து நிற்கணும். காடு வளர்க்கணும், காடை காத்து பாதுகாக்கணும். காடுகளை பாதுகாக்க வேண்டும். காடுகளை பாதுகாக்க வேண்டும். வாங்க அருண் தயானந்தன், என்ன கிளியராக தெரிகிறதா? ஒலி ஒலி கேட்கிறதா? தெரிகிறது தெரிகிறது தெரிகிறது. <laughs> ஒலி ஒலி கேட்கிறதா? ஒலி ஒலி ஒலியும் ஒலியும் கேட்கிறதா? அதான் முக்கியம். ஒலியும் ஒலியும் கேட்கிறதா? தெரிகிறது தெரிகிறது தெரிகிறது. மூன்று முறை மூன்று முறை சொல்ல வேண்டும் என்று விதி விதி இருக்கிறது. மூன்று முறை சொல்ல வேண்டும். தெரிகிறது தெரிகிறது தெரிகிறது. ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்குது. அப்படி சொல்ல வேண்டும். அப்படி சொல்ல வேண்டும். ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்கிறது. அப்படி சொல்ல வேண்டும். அப்படி சொல்ல வேண்டும். ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்குது. சிறு வயதிலே ஒளியும் ஒளியும் பார்த்த ஞாபகம் இருக்கணும். ஒளியும் ஒளியும் பார்த்த ஞாபகம் இருக்கணும். சிறு வயதில் ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்கிறது. ஒளியும் ஒளியும் பார்த்த ஞாபகம் இருக்கணும். ஒளியும் ஒளியும் மகிழ்ச்சி. ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்கிறது. மகிழ்ச்சி, மகிழ்ச்சியாக இருக்குது. இன்று சித்தர் கோயிலே இருக்கிறோம். சித்தர் கோயில் காடு புத்துப்பட்டு காட்டில் இருக்கிறோம்.
காடை பார்க்கலாமா? இது காடு. காடு நன்றாக இருக்க வேண்டும் என்று கவனம் தேவை. காடு தான் நமக்கு மழையை தருகிறது. காடு நன்றாக இருக்க வேண்டும். ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்கிறது. மகிழ்ச்சி. ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்கிறது. ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒளியும் ஒளியும் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எழுதுவது அதைவிட சிறப்பாக இருக்கிறது. ஆ வணக்கம் ஐயா. புத்தாண்டு எப்படி சென்றது? சிறப்பாக சென்றது ஐயா. எஃபிக் ஐயா வாங்க. புத்தாண்டு சிறப்பாக சென்றது. உங்களுக்கு எப்படி சென்றது சொல்லலாம். உங்களுக்கு எப்படி சென்றது? புத்தாண்டின் முதல் பௌர்ணமி இன்று ஏழு மணி முதல் ஆரம்பம். ஆமாம், முத்தாண்டின் புத்தாண்டின் முதல் பௌர்ணமி இன்று ஏழு மணி முதல் ஆரம்பம். ஆ ராஜசேகர் அம்மா, செல்வி அம்மா வணக்கம். ஹாய் ப்ரோ, வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். எஃபிக் ஐயா உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அருண் தயானந்தன் உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று இரண்டாம் தேதி இருந்தாலும் நீங்கள் என்னை இரண்டு நாட்களாக சந்திக்கவில்லை. ஆகவே உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவி சிறப்பாக சென்றது என்று சொல்லலாம். ஏன் தைரியமாக சொல்லுங்க ஐயா. வணக்கம் வாசன் ஐயா, வணக்கம். நீலகிரி ஊட்டி பூவின் வாசம் கூட மாறலாம், ஆனால் நம்முடைய வாசனையா இருக்கிற பாசம் நம்மோடு. இந்த பூ இருக்கிறதே, மாலைகள் கூட பூ வாசம் மாறலாம், ஆனால் வாசனையா என் மீது வைத்திருக்கிற பாசம் என்றும் மாறாது. காட்டுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க? காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே நேரலை போடு. இந்த சித்தர் கோயில் ஐயா அது. ஐயா வணக்கம். நன்றாக தெரிகிறதா? அதான் முக்கியம். நன்றாக தெரிகிறதா ஐயா? வணக்கம். காட்டுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க? இது சித்தர் கோயில். இந்த கா காட்டு நேற்று இரவு மழை அதிகம் ஐயா. சிறப்பு ஐயா. இதான் புத்துப்பட்டு காடு. அனைத்து ஜீவராசிகளுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி. இதான் கீழ்ப்புத்துப்பட்டு காடு ஐயா. கீழ்ப்புத்துப்பட்டு காடு. காட்டுக்குள்ளே இருக்கிறேன். துப்பாக்கி கையில் எடுத்து ஒரு தோட்டாவும் பையில் எடுத்து. தெரியவில்லை ஐயா சரியாக. அதான் ஐயா இங்கே சிக்னல் ப்ராப்ளம். அவுட்டர் வந்தால் சரியாக தெரியாது. அனைத்து ஜீவராசிகள். நேற்று இரவு மழை அதிகம் ஐயா. சிறப்பு. சரியாக தெரியவில்லை, தெரியவில்லை சரியாக. ம் இப்போது பரவாயில்லையா?
தெரியவில்லை சரியாக. இப்பொழுது பரவாயில்லையா? என் முகம் சரியாக தெரிகிறதா? என் முகம் சரியாக தெரிகிறதா? அருண் தயானந்தன் சரியாக தெரிகிறதா? ஒரு மாதிரி கலங்கா தெரியுது. அதான் இந்த கிராமத்தில் வந்து சிக்னல் கிடைக்கவில்லை, சிக்னல் கிடைக்கவில்லை ஐயா, சரியாக தெரியவில்லை. ஆமாம், அது சிக்னல் கிடைக்கவில்லை, வேறொன்றும் ப்ராப்ளம் இல்லை, நெட்வொர்க் ப்ராப்ளம். சரியாக தெரியல, சரியாக தெரியவில்லை. சரி, ஒரு அரை மணி நேரம் மட்டும் நேரலை போட்டுவிட்டு அப்புறம் வீட்டுக்கு செல்லலாம். டவர் சரியாக கிடைக்கவில்லை, அதனால்தான் கலங்கலாக தெரிகிறது. டவர் சரியாக கிடைக்கல. ஆமாம், டவர் சரியாக கிடைக்கவில்லை. சரி, கலங்கலாக தெரிகிறது. ஆமாம், கலங்கலாக தெரிகிறது. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம வீட்டுக்குள்ள. ம் தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. ஆமாம், நல்ல பாட்டு இது. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. அப்புறம் அடுத்த வரி, நெக்ஸ்ட் வரி. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. அப்புறம் அடுத்த வரி, நெக்ஸ்ட் லைன். அப்படி சொல்ல வேண்டும், அப்படி சொல்ல வேண்டும், அப்படி சொல்ல வேண்டும். யாரும் அப்படி சொல்ல வேண்டும், அப்படி சொல்ல வேண்டும். ஆகவே எல்லோரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு சிறப்பான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று உழைக்க வேண்டும். அதான் முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று உழைக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். அதுதான் இம்பார்ட்டன்ட். அப்படி சொல்ல வேண்டும், அப்படி சொல்ல வேண்டும். சரியாக தெரியவில்லை என்று நினைக்கிறேன். அருண் தயானந்தன், சரியாக தெரிகிறதா? வாசனையா எப்படி இருக்கிறது நேரலை? நேரலை எப்படியா இருக்குது? சரியாக தெரியவில்லை, சரியாக தெரியவில்லை. அப்படி சொல்ல வேண்டும். அருண் தயானந்தன் சரியாக தெரிகிறதா?
வாசன் தெரியாக தெரிகிறதா? வாசன் ஐயா, அருந்தயந்தன் ஐயா, சரியாக தெரிகிறதா? சொல்லலாம், எழுதலாம். பரவாயில்லை ஐயா, அவ்வளோதான். ஒன்றும் சொல்வதற்கில்லை, ஒன்றும் சொல்வதற்கு பரவாயில்லை ஐயா. உங்கள் குரல் மட்டும் கேட்டால் போதும் ஐயா, பரவாயில்லை ஐயா. இங்கே சிக்னல் ப்ராப்ளம் ஐயா, இது கிராமம் இல்லையா? கிராமம் என்பதால் சரியாக சிக்னல் வராது. நெட்வொர்க் ப்ராப்ளம், நெட்வொர்க்கு ப்ராப்ளம். பரவாயில்லை ஐயா. ஒரு அரை மணி நேரம் நேரலை போட்டுவிட்டு நான் வீட்டுக்கு போகலாம். பரவாயில்லை ஐயா, சொல்லலாம் ஐயா, சொல்லலாம். ம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரியாக தெரியவில்லை என்றால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. பரவாயில்லை ஐயா. சிறப்பு. இன்று பௌர்ணமி. ஆகவே ஏழு மணிலேருந்து பௌர்ணமி ஆரம்பம். ஏழு மணி மகிழ்ச்சி. இது இது மாலை நேரத்து மயக்கம், இது கால தேவனின் பழக்கம். மாலை வணக்கம் ஐயா. நீங்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் இதோ தெரிகிறது ஐயா. உங்கள் தலைப்பாக முக்கால் தெரிகிறது, மேல் முடி கட்டாகிறது, மற்றபடி ஓகே ஐயா. அப்படியா? இது மாலை நேரத்து மயக்கம், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பெற போகும் துன்பத்தின் துவக்கம். இது மாலை நேரத்து மயக்கம், இதை காதல் என்பது வழக்கம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். வணக்கம், உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. கலைவாணி, கலைவாணி, உங்கள் எழுத்தை பார்த்து எனக்கு மகிழ்ச்சி. என்னை சரியாக பார்க்க முடியாது, காரணம் நெட்வொர்க்கு ப்ராப்ளம். எத்தனை நாள் ஆகிவிட்டது இந்த பாடலை கேட்டு? ரொம்ப நாள் ஆகிடுச்சே. இது மாலை நேரத்து மயக்கம், இது கால தேவனின் கலக்கம்.
இப்போது ஒளிபரப்பு நன்றாக இருக்குது ஐயா. அப்படியா? சிறப்பு சிறப்பு. ஒளிபரப்பு சிறப்பாக இருக்கிறது. ஒளி ஒளி சிறப்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே கீழ்ப்புத்துப்பட்டு என்ற ஊர் இருக்கிறது. அங்கே காட்டுக்குள்ளே இருக்கிறேன். காட்டுக்குள்ளே ஒரு சித்தர் ஆலயம், அதில் இருக்கிறேன். பௌர்ணமி இன்று ஏழு மணி அளவில் தொடங்குகிறது. ஏழு மணி அளவில் தொடங்குகிறது. இப்பொழுது ஒளிபரப்பு நன்றாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ரமேஷ் ஆனந்தன், ரமேஷ் ஆனந்தன் வாங்க ரமேஷ். சிறப்பு. அப்படி சொல்ல வேண்டும், அப்படித்தான் சொல்ல வேண்டும். சபரிகிரி அப்படி சொல்ல வேண்டும், அப்படித்தான் சொல்லணும், அப்படி சொல்ல வேண்டும். சபரிகிரி அப்படி சொல்ல வேண்டும், அப்படித்தான் சொல்ல வேண்டும். நான் கமாண்ட் செய்யும் நேரத்தில் ஒளிபரப்பு அள அவ்வளவாக சரியில்லை ஐயா. ஒரு தடவை நன்றாக வருகிறது, ஒரு தடவை விட்டு விட்டு வருகிறது. என்ன கொடுமை சரவணன் சார் இது. சரி, நேரலையை முடித்து விடலாமா? இன்னும் ஒரு பத்து நிமிடத்தில் நேரலையை முடித்து விடலாமா? நேரலை முடித்து விடலாமா? நன்றாக தெரியவில்லை என்றால் எதற்கு? நேரலை முடித்து கொள்ளலாமா? நான் கமாண்டு செய்யும்போது ஒழுங்காக இருந்தது, அப்புறம் தப்பு தப்பாக வருது. நான் என்ன செய்யறது? கொடுமை சரவணன் சார் இது. கொடுமை, கொடுமை, கால கொடுமை. நன்றாக வருகிறது, அப்புறம் நிற்கிறது. கால கொடுமை, கால கொடுமை. என்ன செய்வது? நாம் என்ன செய்ய முடியும்? செல்போன் டவர் வேலை செய்யவில்லை என்றால் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? ஆகவே நேரலை இன்னும் ஒரு பத்து நிமிடத்தில் முடிச்சிடலாம். நேரலை இன்னும் பத்து நிமிடத்தில் முடித்துக்கொள்ளலாம். இதையே சொல்லி சொல்லி காலம் கடத்துவீர்கள். வேற என்ன செய்ய முடியும்? சபரிகிரி அப்படி சொல்ல வேண்டும். <laughs> இதையே சொல்லி சொல்லி காலம் கடத்துவீர்கள். காலத்தை எப்படியாவது கடத்தணும். பரவாயில்லையா, உங்களது தேன் போன்ற இனிமையான குரல் கேட்குதல்லவா? பரவாயில்லை ஐயா, பரவாயில்லை, பரவாயில்லை. எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கிறது.
முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும் திரை போட்டு உன்னை மறைத்தாலே பாவம். அதே போல முகம் பார்த்து பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. எனக்கு தோன்றுகிறது. வேறொன்றும் இல்லை, வேறொன்றும் இல்லை பராபரமே. பரவாயில்லை ஐயா, உங்கள் தேன் போன்ற இனிமையான குரல். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே பாரதி சொல்லியிருக்கிறார். அதுக்கடுத்து இப்போ ரமேஷ் சொல்கிறார், செந்தமிழ் நாடெனும் போ போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. தேனை முன்ன பின்ன பார்த்து கூட இருக்க மாட்டார் போல. தேனை முன்ன பின்ன பார்த்து கூட இருக்க மாட்டார், பார்த்துருக்க மாட்டார், ருசித்திருப்பார், ருசித்திருப்பார். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. தந்தையர் நாடு என்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தேனை முன்ன பின்ன பார்த்து கூட இருக்க மாட்டார் போல. புகழ்ந்தா பிடிக்காத. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. கனியிட ஏறிய சுளையும் முட்டல் கழியிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரண நீரும் இனியனை என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். அப்படி பாரதிதாசன் பாடியிருக்கிறார். ஆகவே தமிழுக்கு அமுதென்று பெயர். தமிழ் பேச பேச தேன் போல காதிலே வந்து பாயும் என்று பாரதி சொல்லுகிறார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினி. அதை மட்டுமா சொல்லியிருக்கிறார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லியிருக்கிறார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பாரதியை நாம் நினைக்க வேண்டாமா? பாரதி வணங்கிய தமிழ், நமக்கு தந்த தமிழ். காக்கை சிறகினிலே நந்தலாலா உன் கரிய நிறம் தோன்றுதடி நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா உன் பச்சை நிறம் தோன்றுதடி நந்தலாலா. ஒருவரை புகழ்வது இகழ்ச்சியற்றது என்று சொல்லியிருக்கிறார். ஒருவரை புகழ்வது இகழ்ச்சி அற்றது என்று சொல்லியிருக்கிறார். இகழ்ச்சி அற்றது, ஆமாம், இகழ்ச்சி கிடையாது, இகழ்ச்சி அற்றது, இகழ்ச்சி அற்றது. ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் தேனை ஊற்றினால் முன்னே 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 பின்னே மேலே கீழே என்று நான்கு பக்கமும் பார்க்கலாம் ஐயா. அப்படி சொல்லணும்.
ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் பார்த்து வைத்தால் நான்கு பக்கமும் பார்க்கலாம். முன்னே பின்னே கீழே பார்க்கலாம். அருமை அருமை அருமை, அற்புதம். நீங்கள் தேனை பார்க்க வேண்டுமானால் கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்றி வையுங்கள். நாலு பக்கமும் பார்க்கலாம், நான்கு பக்கமும் பார்க்கலாம். அரும் அரும், அற்புதமான கருத்து, அற்புதமான கருத்து. டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடி, டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடி பார்த்தா நான்கு பக்கமும் பார்க்கலாம். அருமை அருமை. அதுக்கு கண்ணாடி பாத்திரம் உங்களுக்கு தேவை. கண்ணாடி பாத்திரம் என்றால் நான்கு பக்கமும் பார்க்கலாம், நான்கு பக்கமும் பார்க்கலாம். சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்படி சொல்ல வேண்டும், அப்படித்தான் சொல்ல வேண்டும். சபரிகிரி, சபரிகிரி வாங்க சபரிகிரி, அப்படி சொல்ல வேண்டும். அப்படித்தான் சொல்லணும். வேற எங்க மாற்றிக்கிட்டு சொல்லக்கூடாது. ஒரு வரி கூட மாற்றக்கூடாது, ஒரு எழுத்து கூட மாற்றக்கூடாது, ஒரு சொல்லு கூட மாற்றக்கூடாது. அப்படி சொல்லணும், அப்படித்தான் சொல்லணும். <laughs> சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் ஒரு ஏழு நிமிடத்தில் நேரலை முடிப்போம். சிக்னல் சரியாக கிடைக்கவில்லை, அப்புறம் பார்க்கலாம். அப்படி சொல்ல வேண்டும், அப்படித்தான் சொல்ல வேண்டும், அப்படி சொல்ல வேண்டும், அப்படித்தான். ஆகவே நாமெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காடு நன்றாக வளர வேண்டும். நாமே காட்டை உருவாக்கலாம். செடி கொடிகளை நன்றாக பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாக்கின்ற போது நம் சின்ன சின்ன ஊர்களிலே சின்ன சின்ன காடுகள் இருக்கும். ஏதோ பெரிய மலை இடுக்கில் இருக்கிற காட்டுக்கு செல்ல தேவையில்லை. சின்ன சின்ன ஊரிலே சின்ன சின்ன பகுதி காடுகள் இருக்கும். அதை வெட்டாமல் பார்த்தாலே போதும். அதை நாம் கண்காணித்து பார்த்தாலே அந்த ஊருக்கு ஒரு குளுமையை தரும். சின்ன சின்ன தோட்டங்களை வைக்கலாம். காடுகளை, காடு என்றால் பெரிய காடுக்கு சென்று அங்கு கண்காணிக்க வேண்டும் அன்று என்று அல்ல. ஒரு சிறு சிறிய ஊரில் சின்ன சின்ன காடுகள் இருக்கும். அதை நாம் பாதுகாத்தாலே நமக்கு மழை வரும். ஆகவே காடு நமக்கு முக்கியமானது. காட்டை பாதுகாக்க வேண்டும். நீங்கள் பாண்டிச்சேரியின் புலவரோ, பாண்டிச்சேரியின் புலவரோ புலவரோ அப்படின்னு நான் புலம்ப மாட்டேன். ஐயா, நீங்கள் அறிந்திடாத ஒன்று என்னவென்றால் அது சீப்பு தான். நீங்கள் சீப்பை உபயோகம் செய்திருக்கிறீர்களா? இல்லை. <laughs> இதுவரை உண்மையிலே சரியான கேள்வி, நல்ல கேள்வி ரமேஷ். நான் சீப்பு பயன்படுத்தவே மாட்டேன். எனக்கு சீப்பு பயன்படுத்தியதாக வரலாறு கிடையாது, வரலாறு கிடையாது. சீப்பை பயன்படுத்த மாட்டேன், சீப்பை பயன்படுத்த மாட்டேன். ஆமாம் ஐயா, சீப்பை பயன்படுத்த மாட்டேன். இப்போ நன்றாக தெரிகிறதா? நன்றாக தெரிகிறதா? இப்படி தான் கை தான் ஐயா சீப்பு. எனக்கு கை தான் சீப்பு. நான் சீப்பெல்லாம் பயன்படுத்துவேன். அப்படியே போவேன், அப்படியே வருவேன், அவ்வளோதான். சீப்பை பயன்படுத்துவது இல்லை. சரியாக கண்டுபிடித்திருக்கிறீர்கள் ஐயா. நீங்கள் அறிந்திடாத ஒன்று என்னவென்றால் அது சீப்பு தான். இவ்வளவு சீப்பாக நினைக்கக்கூடாது. நான் கையாலேயே சீவி விடுவேன். <laughs> ம். சிறப்பு, அருமையாக சொல்லியிருக்கிறீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாமெல்லாம் சிந்தித்து பார்க்கணும், நாமெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். ம். ஆகவே காடு வளர்க்க வேண்டும், காட்டை பாதுகாக்கணும். நம் வீ வீட்டருகே இருக்கிற காடு, சின்ன சின்ன காடு இருக்கும், அதெல்லாம் வளர்க்க வேண்டும். அதாவது ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனால் போய் பேசலாம், <laughs> ஆனால் ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாது. <laughs> ஆனால் அதாவது ஒரு மனுஷனை போய் பார்க்கலாம், போய் தான் பார்க்கணும். <laughs> போய் பார்க்கலாம், ஆனால் போயும் பேசலாம். <laughs> ஆகவே போய் பேசுவது தப்பு இல்லை. போய் பா போய் பேசலாம், தப்பு இல்லை. போய் பார்க்கலாம் மட்டுமல்ல, போயும் பேசலாம், போயும் பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. <laughs> போயும் பேசலாம், தப்பில்லை. போய் தான் பார்க்க வேண்டும் என்பதல்ல, போயும் பார்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை, ஒன்றும் தப்பில்லை. அப்படி சொல்ல அப்படி சொல்ல வேண்டும். போய் பேசலாம், அதான் தப்பில்லை. போய் பார்க்க வேண்டும் என்பதல்ல, போயும் பேசலாம். ரைட், அருமை அருமை அருமை. போய் பேசலாம், பரவாயில்ல. ஆய், நீங்கள் போய் பேசாமல் விடக்கூடாது. அதுதான் சபரிகிரி. அப்படி சொல்ல வேண்டும், அப்படி சொல்ல வேண்டும். அற்புதமான சபரிகிரி, அற்புதம். போய் பேசலாம், போயும் பேசலாம், மகிழ்ச்சி. கை விரல்களை சீப்பாக பயன்படுத்தும் தாங்கள் திறமை என்னவோ என்னே அண்ணே, உங்கள் திறமையை கண்டு வியக்கிறேன். அப்படி சொல்லணும். வாங்க, வணக்கம், வணக்கம்.